வணக்கங்க, என் பேர் ரம்யா. நான் என் சொந்த ஊர் திருப்பூர். நான் படித்தது வளர்ந்தது எல்லாமே திருப்பூரில் தான். அதுக்கப்புறம் காலேஜு வந்து கோயம்புத்தூரில் படித்தேன், சோஷியாலஜி. அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்காக டெல்லி போனேன். ஸோ டெல்லி போகிற வரைக்கும் எனக்கு அங்கே போய் நான் வந்துட்டு எனக்கு யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் பண்ணணுன்னு தான் நான் போனேன். அந்த எய்மில் தான் இருந்தேன். பட் போனதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு ஐடியாலாம் மாறிடுச்சு. எனக்கு கல்வித்துறையில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அதை நான் படிக்கும்போது என்னோடய PhD வரைக்கும் நான் பண்ணேன். பண்ணும்போது எனக்கு ஒரு புரிதல் என்ன வந்துச்சுன்னா, இயற்கை விட்டு ரொம்பவே தள்ளி வந்துட்டோம். நம்ம படிக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ நம்ம படிக்கிறது எல்லாமே இயற்கை பற்றி தான். பட் அந்த இது நம்ம படிக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு வாழ்கிறது எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஒன்றும் பணத்தை தேடி ஒரு பதவியை தேடி அதுக்கான ஒரு பயணமாக தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதனால எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஏற்றுக்க முடியல. ஸோ கல்விங்கிறதே வந்துட்டு மாற்றுக்கல்வி வேறு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, நம்ம எதுக்காக பிறந்தோம், எங்கே இருக்கோம், எப்படி இருந்தால் நம்ம வந்து வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு இது சின்ன வயசுலேருந்து குழந்தைங்க கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்துட்டு என்னோட முனைவர் படிப்புக்கான அந்த டாப்பிக்கே வந்துட்டு மாற்றுக்கல்வி பற்றி தான் இருந்துச்சு. ஸோ அதை படிக்கும்போது தான் தெரிஞ்சுது நம்ம வந்துட்டு இயற்கை விட்டு நம்ம ரொம்ப தள்ளி இருக்கோம். ஸோ குழந்தைங்க வந்துட்டு அவ்வளோ தள்ளி போக போக வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையும் வந்து ஒரு விதமான ஒரு வெறுமை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. எல்லாமே ஒரு மெக்கனைசேஷன், இயந்திரத்தன்மையான ஒரு வாழ்க்கையை தான் வந்துட்டு அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பொதுவாகவே எனக்கு இயற்கைன்னா ரொம்ப பிடிக்கும். விடுமுறை நாட்களில் சரி, முடிஞ்ச அளவுக்கு எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வந்துட்டு ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறது உண்டு, ஒரு இயற்கையோடு இருக்கிறது உண்டு. ஸ்கூல் ஹாலிடேஸில் கூட நான் முக்கால்வாசி நான் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே பாட்டி ஊரில் தான். அங்கே எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற ஒரு நிறைவு வந்துட்டு எனக்கு சிட்டியில் இல்லை. ஸோ அந்த இது வந்துட்டு எனக்கு உறுத்திட்டே இருந்தது. கண்டிப்பாக ஒரு இடத்துல தங்கி வாழணும் அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பான ஒரு இயற்கை சூழல் உள்ள இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது முன்னாடி இருந்தே இருந்தது.
அப்புறம் எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் அதுவும் நாங்கள் சிட்டியில் தான் இருந்தோம், ஆந்திராவில். ஸோ அதுக்கப்புறம் அங்கே ஸ்ட்ராங்காகவே புரிஞ்சுது நம்மளுக்கு இந்த சிட்டி லைஃப் ஒத்து வராது, கண்டிப்பாக இயற்கையோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தேடலில் திருப்பூர் மறுபடி வந்தோம். இங்கே அப்பாவோட பூர்வீகம் இங்கே அழகுமலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர். இங்கே வந்துட்டு ஒரு 4 ஏக்கர் பூமி. இதில் வந்து குத்தகைக்கு தான் விட்டுருந்தாங்க. ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்தம்போது இங்கே வந்து சும்மா பார்க்கறதுக்காக தான் வந்தோம், ஒரு ஜஸ்ட் ஒரு விசிட்டுக்காக வந்தோம். அப்போ பார்க்கும்போது எனக்கு ஏன் இங்கே இருக்கக்கூடாது, ஏன் இந்த இடத்துல நம்ம வந்துட்டு மரம் செடி கொடி வச்சு நம்ம இயற்கையோட வாழக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போது அது போக என் குழந்தைகளையும் இங்கே நம்ம அப்பப்போ கிளாஸஸ் நடத்தலாம், இங்கே வந்துட்டு அவங்களுக்கும் இயற்கை பற்றின ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்துட்டு ஒரு மரத்தடியில் கிளாஸ் ரூம் மாதிரி, ஓப்பன் கிளாஸ் ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணோம். அப்போது ஒரு 2018 இங்கே வந்தோம், எண்ட் ஆஃப் 2018. அப்போது வந்து இங்கே கிளாஸஸ் எல்லாம் அப்பப்போ நான் கண்டக்ட் பண்ணுறது உண்டு, அப்போ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் 2019 ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இங்கே வந்து சுற்றி ஃபுல்லாக ரசாயன விவசாயம் தான். ஸோ நம்ம இங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம கண் முன்னாடியே நம்ம பூமியிலே இந்த மாதிரி ரசாயனம் விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கும்போது அது மனசு ஏற்றுக்கல. அப்போது எனக்கும் விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்துட்டு vetry அமைப்பு நடத்தின அறப்பொருள் வேளாணகத்தில் ரேவதி அம்மா நடத்தின கிளாஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஒரு அறிமுகம், எனக்கு விவசாயம் வந்து நான் பண்ணுவேங்கிற ஒரு தைரியம்லாம் அப்போ கிடையாது. சரி போய் பார்க்கலான்னு போனேன். போய் அட்டன் பண்ண அந்த 2 நாள்லேயே எனக்கு ஒரு தெளிவு வந்துச்சு. நம்ம ஏன் iyarkai vivasayam செய்யக்கூடாது, நம்ம கண் முன்னாடியே இப்படி நடக்கும்போது நம்ம அட்லீஸ்ட் அந்த ஒரு 4 ஏக்கரையாவது ஒரு இயற்கை வழியில ஏன் மாற்றக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தைரியம் வந்துச்சு. அது உண்மையாலுமே எனக்கு கண் திறந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அந்த 2 நாள் பயிற்சி. அவங்க சொன்ன எல்லா மெத்தட்ஸும் அவங்க வழி நடத்தின அந்த இதெல்லாம் வந்துட்டு உண்மையாலுமே ரொம்ப ஒரு தைரியத்தை உண்டு பண்ணுச்சு. ஸோ நான் வந்து உடனேயே வந்துட்டு இங்கே அப்போ தான் இங்கே கிணத்துல அது வரைக்கும் தண்ணி இல்லை, ஒரு 3 மாதமாக வறண்டு தான் இருந்தது. ஸோ அந்த டைமில் கரெக்டாக நம்மளுக்கு இங்கே பிஏபி வாய்க்கால் வந்தது. ஸோ அந்த பாசனம் வந்ததுனால நம்ம கிணத்துலேயே தண்ணி வந்துடுச்சு. விட்டுருந்தவங்களையும் வேண்டான்னு சொல்லிட்டு நானே பண்ணலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தில் சரி ஸ்டார்டிங்கில் ஒரு ஏக்கர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும்போது படிச்சுட்டு வந்தது ஒன்றா இருக்கும்போது நான் இங்கே ஆரம்பிக்கும்போது படித்ததில் ஒரு 20% தான் வந்துட்டு என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா இங்கே நடைமுறையில் பயங்கர சிக்கல்லாம் நிறையா இருந்தது. ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் வந்து பல பயிர் சாகுபடி அப்படி சொன்னாங்க. ஆனால் இங்கே ஆட்கள் இங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு பயிர் தான் போடுவாங்க. ஸோ இங்கே மெயினாக நம்ம ஊர் சைடு போடுறது வந்து தக்காளி, சின்ன வெங்காயம். ஸோ நான் வந்து ஆரம்பத்தில் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் ஒரு ஏக்கர் இதில் சின்ன வெங்காயம் நடவு பண்ணோம். இது பாசனம் வந்து வாய்க்கால் பாசனம் தான். ஸோ இது பண்ணி ஒரு 3 மாதத்தில் நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிது. என்னென்னா ஒரு பயிர் சாகுபடி பண்ணுறதுங்கிறது ரொம்பவே தப்பு. ஏன்னா அது விளைஞ்சு வரும்போது விலையும் இல்லை. அப்புறம் வந்துட்டு வாய்க்கால் பாசனம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா களைப்பயிர் நிறைய வந்துடுச்சு, களை எக்கச்சக்கமாக வந்துடுச்சு. அது ஒரு 5 முறை பிடுங்க வேண்டியதாக இருந்தது. களை பிடுங்கி அதுக்கே வந்துட்டு செலவு பயங்கரமாக வந்துடுச்சு. வெங்காயம் எல்லாம் ரொம்ப நல்லா வந்துருந்தது. கடைசி போக போக வெங்காயம் பிடுங்கும்போது களை அதுக்குள்ளே தேடி தேடி வெங்காயம் எங்கன்னு தேடி பிடுங்குற அளவுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஸோ அப்போ ஒரு புரிதல் வந்துச்சு, சரி இன்னொரு கலந்து இன்னும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை வெங்காயத்தை விட்டுட்டு நாங்கள் கத்திரி, தக்காளி, பச்சை மிளகாய் இந்த 3 கால் கால் ஏக்கரால் போட்டிருந்தோம். ஸோ அப்பவும் இன்னும் நாங்கள் வாய்க்கால் பாசனம் தான் பண்ணோம். எல்லாமே கால் கால் ஏக்கர் போட்டுறதுல அது ஜீவாமிர்தம் அந்த மாதிரி எல்லாமே இயற்கை பூச்சி விரட்டி, இயற்கை உரங்கள் தான் கொடுத்தோம். ஸோ அப்படி பண்ணும்போது காய் பயங்கரமாக நல்லா விளைச்சல் வந்தது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறையும் ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 சாக்கு அப்படி பொறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது பொறிச்சு ஆனால் அதுக்கான விற்பனை பண்ணுறது ரொம்ப சிக்கலாக இருந்தது அந்த இடத்துல. அந்த 3 காய்கறியுமே வந்துட்டு இங்கே வந்து நான் நேரடியாக கொடுக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு 7 மூட்டை காய்கறி யார் வந்து எங்கே கொண்டு போய் கொடுக்கறது? தக்காளி 10 டிப்பர் இருக்கும், அப்புறம் பச்சை மிளகா ஒரு 5-6 சாக்கு வரும். ஸோ இது எல்லாம் விற்பனை பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த தினசரி மார்க்கெட்டில் அங்கே ஹோல்சேல் மார்க்கெட், தென்னம்பாளையம் மார்க்கெட் கொண்டு போய் ஒரு 10 மணிக்கு அங்கே சேல்ஸ் பண்ணோம். ஸோ அங்கே பண்ணும்போது ஒவ்வொரு நாள் அதற்கான விலை நிர்ணயம் ஆகிட்டே இருக்கும். ஒரு சர்டைன் எப்படி இன்றைக்கி வந்து லாபம் வருமா இல்லை நஷ்டம் வருமானே தெரியாது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு பரீட்சை மாதிரி தான் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த கடந்த ஒரு 1.5 மாதம் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் அந்த மாதிரி விற்பனை ஆச்சு. ஒரு சில சமயம் நல்ல லாபம் வந்துச்சு. பல முறை பார்த்தீங்கன்னா நம்ம புதுசான ஆளுங்காட்டி அங்கே வந்து என்னம்பாங்க, எப்படியோ ஏதோ ஒரு குறை சொல்லி நம்மளது விலை கம்மி பண்ண பார்ப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டு நிலவரம் தெரியாது, அங்கே பேசுகிற மாதிரி நம்மளால் பேச முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த மன உளைச்சல் அதில் வந்தது ஒவ்வொரு தாட்டி விற்கும்போது. ஸோ இது பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு புரிதல் ஒன்று வந்தது. அது வந்து ஆக்சுவலாக கிளாஸ் நடத்தும் போதே சொன்னாங்க, பல பயிர் இன்னுமே ஜாஸ்தி கலந்து பண்ணணும், நேரடி விற்பனை வாய்ப்பு நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு. ஆனால் அதற்கான நம்ம நேராக பார்க்காததுனால நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் அனுபவித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு முறை வந்துட்டு இந்த காய்கறி எல்லாம் நான் ஒரு வாராந்திர சந்தை ஒருத்தங்க போட்டிருந்தாங்க, இயற்கை சந்தை கருமத்தம்பட்டியில். ஸோ அங்கே நான் கொண்டு போய் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 6லேருந்து 7 மணி வரைக்கும் மட்டும்தான். ஸோ அந்த 7 மணிக்கு அந்த ஒரு மணி நேரத்தில் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அமைப்பை வந்து அங்கே விற்கிறாங்க. எனக்கு ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த எல்லா காய்கறியுமே அங்கே இருக்கும், ஒரே விலை. காய்கறினா ஒரே ரேட், 60 ரூபானா 60 ரூபா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அங்கே 1 ஹவரில் எல்லாமே வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பற்றாக்குறையாக இருக்கும். ஸோ அது பார்த்துட்டு எனக்கு அப்போ தான் வந்துட்டு எல்லோரும் நேரடி விற்பனை பண்ணுறது அதுதான் வந்துட்டு சாத்தியப்படும் அப்படின்னு சொன்னது எனக்கும் அப்போ தான் பட்டுச்சு. கண்டிப்பாக அது முக்கியமாக இதில் விற்பனை பண்ணுறது நேரடியாக நம்ம நுகர்வோர்களுக்கு நம்மளே கொடுத்தாதான் வந்துட்டு இதில் வெற்றி அடைய முடியும்னு அப்போ தான் புரிதல் வந்துச்சு. ஸோ அப்புறம் வந்து இங்கே அது ஒரு புரிதல். இன்னொன்று வந்துட்டு பாசனம் வந்து வாய்க்கால் பாசனம் வந்து இதுக்கு சூட் ஆகாது. ஏன்னா தண்ணி அதிகமாக போக தண்ணி செலவும் ஜாஸ்தி, அது இல்லாமல் களை செடியும் ஜாஸ்தி வரும். ஸோ அதற்காக நாங்கள் வந்து இப்போ ஒரு 2 ஏக்கர் வந்துட்டு ஃபுல்லாக மானியத்தில் சொட்டு நீர் ட்ரிப் இரிகேஷன் ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணோம். இது பண்ணதுக்கப்புறம் உழவு ஓட்டி காய்கறி செடி எல்லா வகையிலையும் வைக்க ஆரம்பித்தோம். எல்லா வகையான காய்கறி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13 வெரைட்டி காய்கறி இருக்கும். பந்தல் காய்கறி உட்பட கத்திரி, வெண்டை, தக்காளி, பச்சை மிளகா, அவரை, கொத்தவரை, இந்த மாதிரி முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, அப்புறம் கீரையிலே ஒரு 7-8 வகை இருக்கும். சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, புதினா, இந்த மாதிரி அது ஒரு 8 வகை. அப்போ எனக்கு ஒரு உறுதுணையாக எனக்கு உண்மையாக அது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். vetry அமைப்பில் பலராமன் சார் இருக்கார். அவர் எனக்கு சொந்தம்தான். இருந்தாலும் அதையெல்லாம் மீறி எனக்கு வந்துட்டு இதில் கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் எனக்கு அவரோட காம்ப்ளெக்ஸ் முன்னாடி நீ வந்துட்டு இந்த மாதிரி உன்னோட காய்கறி நீ அங்கே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிக்கோன்னு எனக்கு சொன்னாங்க. எனக்கு அது உண்மையாக அது ஏன்னா நான் அந்த டைமில் தான் நினச்சிட்டு இருந்தேன், நம்மளே நம்ம டைரெக்டாக பண்ணும்போது ஒரு இடம் தேவைன்னு நான் நினைக்கும் போது அவர் கரெக்டாக அவரும் வந்து அவரே முன் வந்து சொன்னார். ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு 2000ல் ஜனவரி 1 நியூ இயர் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே வந்து ஓப்பனிங் பண்ணோம். செம்பருத்தி நேச்சுரல் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேரடி விற்பனைன்னு சொல்லி ஒரு போர்டு போட்டு அங்கே நம்ம கொண்டு போகிற காய்கறி எல்லாம் காம்ப்ளெக்ஸ் முன்னாடி ஒரு இடத்துல கூடையில் பெஞ்ச் போட்டு அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வாரத்தில் 2 நாள் சாயந்தரம் ஒரு 6லேருந்து 8 மணி வரைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணப்போ ஒரு 2 மாதம் ஓரளவுக்கு போச்சு. ஆனால் மக்கள் வந்துட்டு புதுசாக, ஏன்னா ஒரே ரேட்டு எல்லா காய்கறிகளும் ஃபிக்ஸ் பண்ணோம். இன்னொன்று வாரத்தில் 2 நாள் மட்டும்தான். ஸோ அப்படிங்கிறப்ப நிறைய பேர்த்துக்கு தெரிய வந்துச்சு. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லாம் நாட்டு காய்கறி தான் வச்சுருந்தோம். ஸோ அந்த காய்கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு பிடிச்சவங்க இப்போ மற்றவங்களுக்கு சொல்லி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 3வது மாதங்கும் போது நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. கொண்டு போகிற காய்கறி பத்தாத அளவுக்கு ஆயிடுச்சு. மார்ச் மாதங்கையில் நல்லாவே சக்ஸஸாக போயிட்டு இருந்தது. அப்போது ஒரு எல்லாத்துக்குமே அந்த டைம் வந்துட்டு ஒரு ஷாக்கிங்கான இது கொரோனா வந்துச்சு. ஸோ அந்த டைமில் நம்மளுக்கும் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா அப்போது அங்கே இருக்கிற சேல்ஸ் பண்ணுறது சாத்தியம் இல்லை, அது மாதிரி ஆயிடுச்சு. ஈவினிங் அப்போ வந்து லாக்டவுனு, ஃபுல் லாக்டவுனு. அப்போ சேல்ஸ் எல்லாம் பண்ண முடியாது, மார்க்கெட் தான் கொண்டு போகணும். ஸோ நான் டோர் டெலிவரி பண்ணலான்னு அது ஒரு 1 மந்த் ட்ரை பண்ணேன். பட் அது கொஞ்சம் கடினமாக இருந்ததுனால அதையும் விட்ரா பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் பெருசாக எதுவும் பண்ணலை, வீட்டுக்களவாக பண்ணிவிட்டு இங்கே தோட்டத்தில் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே பயிர் வகைகள், மஞ்சள், அப்புறம் அந்த டைமில் நிறையா பழமரங்கள் இதெல்லாமே நடவு பண்ணோம். ஸோ அந்த கொரோனா பீரியடில் மோஸ்ட்லி நாங்கள் ஃபார்ம்லேயே தான் இருந்தோம். அதிகமாக சேல்ஸ்னு எதுவும் பண்ணலை. அப்போ சேல்ஸ்ன்னு பண்ணினது எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அதிகம் பண்ணலை. இப்போ மஞ்சள், வரமிளகா, மஞ்சள் பொடி பண்ணோம், அப்புறம் வத்தல் பண்ணோம், எண்ணெய், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான் பயிர் வகைகள்லாம் பண்ணோம். ஸோ எதெல்லாம் வந்து கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்கும், அதிகமாக நம்ம விற்பனை பண்ண முடியலையேன்னு வருத்தப்படாமல் இருக்க, ஸோ இது கொஞ்ச நாள் ஷெல்ஃபாக வச்சுருந்தாலும் நம்ம மறுபடியும் சேல்ஸ் பண்ணிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். உடம்புக்கு தேவையான இயற்கை உணவு நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே அமைச்சாச்சு. பட் அதே வந்துட்டு இங்கே நம்ம மனசுக்கு இப்போ, ஏன்னா நம்ம உடல் மனசு ஒன்று தான் இல்லையா? நம்ம ஒரு உயிர் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு மனுஷன் அப்படிங்கும்போது நம்ம உடல் மனம் ரெண்டுமே சேர்ந்தது தான். அப்போ நம்ம உடம்பு வந்துட்டு அதுக்கான இயற்கை உணவு நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் மனசுக்கானது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அப்போ ஏன்னா நம்ம ஏதோ அடுத்தது எது பண்ணணும், இல்லை நடந்தது நினச்சி ஏதோ கவலைப்பட்டுட்டு இருப்போம், இல்லை நீ என்ன பண்ண போற, எப்பவுமே நம்ம மனசு ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த மனசுக்கு இது இப்படி தான், இந்த பாதையில தான் போகணுமா, இயற்கையான ஒரு உணவு மனசுக்கு தேவை அப்படிங்கிறப்போ ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், அந்த மாதிரியான உணவு நம்ம மனசுக்கு எப்படி தரணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு இங்கே நம்ம என்னோட பயணத்தோட மற்றவங்களையும் அதில் சேர்த்து பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்துட்டு ஒரு சின்ன பாடசாலை ஆரம்பித்தோம், மௌனம் இயற்கை பாடசாலைன்ட்டு. போன வருஷம் அது கட்டடம் எல்லாம் கட்டி ஒரு ஹாலாக கட்டியிருக்கோம். இங்கே வந்து அதில் ஒரு 20 பேர் தங்கி பயிற்சி பண்ணுற அளவுக்கான ஒரு வசதியோடு பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இதில் ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த வருஷம் 2022லேருந்து. ஸோ இங்கே வந்துட்டு யோகா, மெடிடேஷன், அப்புறம் ஆர்ட் கிளாஸஸ், அப்புறம் இங்கே வந்து இந்த iyarkai vivasayam சம்மந்தமான கிளாஸஸ்ஸு, உணவு அதை பற்றின வகுப்புகள். ஸோ மெயினாக இது மாதிரியான வகுப்பு நடத்துறதுக்கான ஒரு இடம் தேவைப்பட்டதுனால இங்கே அந்த மாதிரி ஒரு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது, கட்டக்கூடிய வாய்ப்பு. ஸோ அதனால அந்த இடத்த இப்போ ரெடி பண்ணி இப்போ அந்த கிளாஸஸ் வந்து மாதத்தில் ஒரு 2 முறை அதை நடத்திட்டுருக்கோம், சனி ஞாயிறு அந்த மாதிரி. ஸோ இது வந்து எப்படின்னா மற்றவங்கள இந்த மாதிரி தேடல் உள்ளவங்கள இங்கே வர வைக்கலாம், இங்கே வந்து தங்கலாம். ஸோ அந்த மாதிரி மக்களோட நம்மளுக்கு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஒன்று வந்து என்னென்னா, விவசாயத்தில் இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்னா, கிராமத்தில் எல்லோரும் ஒன்று கூடி என்ன நடக்குது, எது பண்ணலாம், எது எங்கே தப்பு பண்ணுறோம், எது பண்ணுறோன்னு ஒரு கூடி ஆலோசனை செய்யக்கூடிய அந்த அமைப்பு கிடையாது. எல்லாரும் தனித்தனியாக இயங்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஒரு கூட்டமைப்பே கிடையாது. அது விவசாயத்தில் இங்கே கிராமத்தில் மட்டும் இல்லை, எல்லா பக்கமே அப்படி தான். அட்லீஸ்ட்டு இது ஒரு நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கும். சுற்றுச்சூழல் இது பண்ணுற அமைப்பு, இல்லை கலாச்சாரம், இல்லை அந்த கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கிறது, இல்லை மற்ற அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிட்டிஸ்லலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே வந்து கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழலில் நடந்தால் இன்னுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ எப்பவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு தங்கி ஒரு 2 நாள் 3 நாள் தங்கிட்டு இந்த மாதிரி கிளாஸஸ் அவங்க அமைதிப்படுத்திட்டு மனசை பற்றி என்ன, நம்ம என்ன எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு இடத்த இங்கே வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த இடத்துல இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்பு மனசு சம்மந்தமான ஒரு இயற்கை பயணத்தில் நம்ம போகணும் புரிதலில் போயிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னுமே சிறப்பாக போகணும், ஒரு நிறைய மக்களுக்கு தெரிய வரும். தெரிய வந்தால் நான் பயன்படுத்திக்கிற வரைக்கும் நம்மளுக்கும் சிறப்பு கூட பயிற்சியில். இப்போ வந்துட்டு இந்த கடந்த ஒரு 2 மாதமாக இங்கே காய்கறி மறுபடி ஆரம்பிச்சிருக்கோம். இதை அதே இடத்துல மறுபடியும் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ இருக்க முன்ன விட இப்போ காய்கறிக்கு உள்ள டிமாண்ட் பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. என்னால் சப்ளை தான் பண்ண முடியறதில்ல. நிறைய வெளியூர்லேருந்தெல்லாம் கேட்குறாங்க. பட்டு அதோட வேலைப்பளு ஜாஸ்தினால நான் உள்ளூரில் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம் ஒரே இடத்துல. ஸோ வாரத்தில் 2 நாள், திங்கள் வியாழன் தாராபுரத்தில் இருக்க KPG super சென்டரில் சாயந்தரம் ஒரு 6லேருந்து 8 மணி வரைக்கும் அங்கே சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள், மற்ற காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு அங்கே கீரை வகைகள், பழங்கள், அப்புறம் இங்கே வந்துட்டு நம்ம மதிப்பு கூட்டின பொருட்கள்லாம் வந்துட்டு அங்கே எண்ணெய், பொடி, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே அங்கே சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ இது செஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது உண்மையாலுமே வந்து ஒரு விவசாயத்தை ப்ராப்பராக பண்ணுனா நல்ல ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும். இந்த ஒரு கடந்த ஒரு மூணு மாதம் காலமான ஒரு அனுபவத்தில் என்னென்னா கண்டிப்பாக இதையும் வந்து லாபகரமாக பண்ண முடியும் விவசாயத்தை. ஆனால் எடுத்த உடனேயுமே வந்து லாபம் வரணும், எனக்கு அவ்வளோ ஒரு ஏக்கரில் இவ்வளோ 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்லாம் சொல்கிறது உண்மையாக முட்டாள்தனம். அப்படின்னு பண்ண முடியாது. ஏன்னா இதில் வரவங்க எல்லாமே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லாதவங்க, இயற்கை விவசாயத்தில் புதுசாக வர்றவங்க. அனுபவம் இல்லாதவங்க விட விவசாயத்தில் ரசாயன விவசாயத்தில் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அவங்க கன்வின்ஸ் ஆகிருப்பாங்க, ரசாயனம் பண்ணாதான் இப்படி பண்ணாதான் வரும் அப்படின்னு. ஸோ அந்த இது புரிதல் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 2 வருட காலமாவது ஆகும். நிலத்தை பதப்படுத்தணும். ஸோ அதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 2லேருந்து 3 வருஷம் ஆகும். அப்புறம் நம்ம மனசு பக்குவம் அடையணும், எப்படி பண்ணால் எது பண்ணால் கரெக்டாகும் அப்படின்னு சொல்லி அது பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அங்கே யூடியூப்பில் பார்க்குறது இல்லை யாரோ அவங்க சொல்லி ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணால் அதெல்லாம் வந்துட்டு உண்மையாலுமே ஒரு தொடக்கம் ஆரம்பிக்க முடியுமோ ஒழிய, பட்டு நிரந்தரமாக பண்ணுறதுக்கு, வெற்றிகரமாக பண்ணுறதுக்கு, வருவாய் ஈட்டுறதுக்கு இது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம செஞ்சிட்ருக்கிறவங்களோட கொஞ்ச நாள் நம்ம பயணிச்சா உண்மையாக அதோட நெகட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் இங்கே வந்து கற்றுக்கிறவங்களுக்கே நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ஃபார்மில் ஒரு 3 மாதம் இல்லை 6 மாதம் வேலை செய்யுங்க. அங்கே வந்துட்டு என்னென்ன தவறுகள் நடக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது, அது எல்லாமே தெரிஞ்சுட்டு அவங்க தனியாக செய்யும்போது அந்த தவறுகள் செய்யாமல் இருக்கிறதுக்கு அது உண்மையாலுமே வந்து அந்த ஒரு 6 மாத காலம் அந்த பயிற்சி வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்கும். எடுத்த உடனேயும் நம்ம போய் நிலத்துல பண்ணுறதுங்கிறது ஒன்றா பொருள் வசதி இருக்கணும், பண வசதி இருந்துச்சுன்னா எல்லாமே ட்ரை பண்ணலாம். பட் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து ஒருத்தரோட ஃபார்மில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க ஃபார்மில் வந்துட்டு ஒரு வாலண்டியராக சேர்ந்து அவங்களோட பயணித்தோம்னா ஒரு உண்மையானுமே நல்ல அனுபவம் கிடைக்கும். அனுபவத்திலேருந்து நீங்கள் வந்து தனியாக ஆரம்பிக்கும் போது வந்துட்டு நம்ம அந்த தவறுகள் செய்யாமல் இருக்கலாம். இன்னொன்று, நிறைய பேர்த்தோட ஃபார்மை விசிட் பண்ணணும். ஏன்னா ஒருத்தர் ஒரே ஃபார்ம் வந்துட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வடிவமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு இன்னொரு 10 ஃபார்ம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு சூட் ஆகிற மாடல் எது, இல்லை இந்த ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்தோட ஆலோசனையோட அந்தந்த தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணி அங்கே ஒரு கொஞ்ச நாள் இருந்து பழகிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு நிறையா தவறுகள் நம்ம செய்யறதை தவிர்ப்போம். அப்புறம் செய்யும்போது கொஞ்சம் தெளிவாக செய்வோம். இவ்வளோ அந்த ஒரு 3 வருஷம் எனக்கு ஆயிருக்குன்னா 3.5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த 3.5 வருஷம் ஆகி இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த தைரியமாக கண்டிப்பாக அது ப்ராஃபிட் வரும், இப்படி பண்ணால் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு 3.5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த காலகட்டத்தை குறுக்கிக்கலாம். இந்த மாதிரி பயிற்சிக்கு போகும்போது நம்ம டைரெக்டாக ஒருத்தரோட ஒரு ஃபார்மில் ஒர்க் பண்ணி கொஞ்ச நாள் பண்ணும்போது அது மேபி ஒரு 1 இயரில் நம்ம இந்த இந்த நிலைக்கு வந்துடலாம். ஸோ அதனால் யாராக இருந்தாலும் வந்துட்டு இன்னொரு ஃபார்மில் வேலை செய்யும் போதுன்னா நம்மளுக்கு தெரியும் அதுக்கான செலவு நம்ம பண்ணுறது கரெக்டாக இல்லை எது என்னங்கிறது அப்போ தான் தெரியும். அப்போ ஒன்றா காய்கறி சாகுபடிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. உண்மையாலும் அதில் பணம் நல்லா வரும், பட் அதுக்கான உழைப்பு ஜாஸ்தி தரணும். ஸோ அது ஒவ்வொருத்தரால் தர முடியுமா என்னங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு என்ன ஸ்டைலோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வடிவமைச்சுக்கணும். நான் ஆரம்பத்தில் பண்ணும்போது காய்கறி மட்டும்தான் பண்ணோம். அப்புறம் போக போக எனக்கு பழங்கள்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், இது ஒரு உணவு காடாக அமைக்கணும் அப்படிங்கிறதுல அப்புறம் ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாம் நிறைய வச்சோம். அப்புறம் இப்போ வந்துட்டு சரி இன்னும் கொஞ்சம் டிம்பர்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வருது. அப்போ ஒவ்வொரு ஃபார்ம் விசிட் பண்ணும்போது ஒவ்வொரு ஐடியா வருது. மற்ற நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போடுறாங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓப்பன் பண்ணி நம்ம மைண்ட் ஓப்பனாக நல்லா திங்க் பண்ணணும். செய்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுட்டு செஞ்சோம்னா நம்ம நிறைய தவறுகளை வந்துட்டு இதில் அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று, அளவு வேலையாட்கள் இங்கே வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு பேர்டன் அதிகமாக இருந்தால் சுமை அதிகமாக இருக்காது. இப்போ இங்கே வந்து நம்ம தோட்டத்தில் 2 பேர் செய்கிறாங்க, ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு இங்கே வருது. அதற்கு போக கூடுதல் வருமானமும் வருது. இதை இன்னும் ஸ்டடி பண்ணி இன்னொரு வருடம் பயணிக்கும் போது இவ்வளோ வருமானம் வருது, இவ்வளோ வந்து செலவாகுது, நிகர வருமானம் வருது அப்படிங்கிறத கரெக்டாக துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லாருமே இது யாருக்கு யாருக்கு இஷ்டமோ அதை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விவசாயம் பண்ணணும். இதில் நிலம் இருக்கிறவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, இல்லாதவங்களும் மற்ற நிலத்தை யூஸ் பண்ணி கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை வேறு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வெறும் மரங்கள் மட்டுமே இல்லை, மற்ற கோழி ஆடு அதெல்லாம் வச்சு கூட பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலை, எல்லாருமே விவசாயி ஆகணுங்கிறது இல்லை, பட் நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்ம தயங்காமல் ட்ரை பண்ணி அதில் இருக்க சவால்களை சந்தித்து கண்டிப்பாக அதில் வந்துட்டு ஒரு முன்னாடி வந்தோம்னா மனசு திருப்தி இருக்கும். அதை பார்க்குற மற்றவங்களும் வந்துட்டு உண்மையாலுமே விவசாயம் பண்ணுறக்கா நீ படித்த அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும். பட் அதுக்காக ஏன் படிச்சுட்டு ஏன் விவசாயம் வரக்கூடாதான்னு எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தெரியறதில்ல. ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த தயக்கம் இருக்கக்கூடாது. அதனால தான் இப்போவும் நிறைய ஸ்கூல்ஸ்லேருந்து காலேஜ்ல இருந்தெல்லாம் நான் இங்கே ஃபார்முக்கு வர வைக்கிறது எதுனா, இப்போ இருந்தே அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா மாடு ஆடு மாடு கோழி எல்லாம் அதை பற்றி தெரிஞ்சுட்டு இங்கே ஃபார்மில் என்ன பண்ணுறோம் அது எல்லா வேலையும் செய்வாங்க. ஒரு சில ஸ்கூல்லலாம் வந்து ரெகுலராக வருவாங்க. இங்கே இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு இப்போவே ஒரு ஐடியா வரும், ஓ இவங்களும் பண்ணுறாங்க, நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் நம்மளும் பண்ணலாம். ஸோ அதனால நிறைய பள்ளி குழந்தைகளை நம்ம செய்யும்போது என்கேஜ் பண்ணணும். அது போக மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கும்போது சேர்ந்து பயணிக்கும்போது நல்லா ஒரு ஒற்றுமை, ஒரு யாராவது நம்ம விழுந்தாலும் கை கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர்கள்லாம் இதில் கிடைப்பாங்க. ஏன்னா நான் ஆரம்பிக்கும் போது நான் தனியாக தான் ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து போக போக என் ஃபேமிலியில் சப்போர்ட் இருந்தாலும் அது போக வெளியில் வந்துட்டு இது போன்ற நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு கிடைச்சாங்க. ஸோ அவங்ககிட்ட அதிகமாக நான் பகிர்ந்துக்கிறது அது எல்லாமே வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல், ஒரு உறுதி தருது. ரொம்ப மன நிறைவு விட அதை நிறைவு தேடி போயிட்டுருக்கிற ஒரு பயணமாக நான் இதை பார்க்குறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். எனக்கு இதை அமைச்சு தந்த vetry அமைப்பு நான் எவ்வளோ தாட்டி சொன்னாலும் அது வந்து பத்தாது. ஏன்னா நான் பண்ணிகிட்டு இருந்தது வேறு வேலை, பட் இது அப்படியே என்னை அப்சைட் டவுன் பண்ண மாதிரி ஒரு தலைகீழாக மாற்றிட்டாங்க. ஸோ அது வந்து சிவராம் சாருக்கு உண்மையாலுமே மிக்க மிக்க ரொம்ப நன்றி. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், பட்டு எவ்வளோ சொன்னாலும் அது பத்தாது. எப்போ கூப்பிட்டாலும் எது கேட்டாலும் அவர் நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு அவங்க இருக்கக்கூடிய நிறைய பணியாளரும் சரி, அவங்க எல்லாருமே நிறைய உதவியாக இருக்காங்க. அங்கே முன்னாடி இருந்த பிரபு, மணி அண்ணா, அவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் எது டவுட்னாலும் ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ ஆரம்பத்தில் அறப்பொருள் வேளாணத்துக்கு அடிக்கடி போவதுண்டு, அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது உண்டு. அது போக அங்கே அவங்களுக்கு பாசிட்டிவாக எது இருக்குது எது நெகட்டிவ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கும்போது உண்மையாலுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு இது ஏற்படுத்தியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி அறப்பொருள் வேளாணத்துக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு பிள்ளையார் சுழி போட்டு அவங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப நன்றி.